சென்னையில் ஃபார்முலா ஃபோர் அப்படிங்கிற ஒரு கார் பந்தயத்தை வந்து நடத்த போகிறதா தமிழக அரசனுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லியிருந்தார். இந்த இதுலேயும் கூட இலுமினாட்டி சாயல்கள் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் நான்கு, அது என்ன ஃபார்முலா ஃபோர் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்து பார்க்கும்போதே பல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து யோசிக்க தோணுது. ஸோ நான்கு அப்படின்னாலே நமக்கு வந்து யாரை அது வந்து ஞாபகப்படுத்தும்? அது வந்து பார்த்தோன்னா நான் முகனை தான் ஞாபகப்படுத்தும். நான்முகன் அப்படிங்கிறவர் வந்து பிரம்மன், அவர் தான் எல்லாத்தையும் படைச்சார் அப்படிங்கிறத இந்து மதம் சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே பிரம்மன் யார் அப்படின்னா அது முருகன் தான். முருகன் தான் பிரம்மன், பிரம்மன் தான் முருகன். அப்போ முருகன் தான் உலக படைச்சார்னா ஆமாம், முருகன் தான் உலக படைச்சார். இந்த உலகத்தை உலகமாக மாற்றினவர் முருகன் தான். ஏன்னா வெறும் காடு மலை அப்படின்னு இயற்கை பொருட்களோடு இருக்கக்கூடிய உலகம் உலகம் அல்ல. இந்த மனித இனம் வாழ்கிறதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள், மனிதனை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினவர், நகர்த்தியது முருகனுடைய கண்டுபிடிப்புகள் தான். முருகனுடைய ஆகச்சிறந்த அளப்பரிய பங்களிப்பு இந்த உலகத்தை உலகமாக மாற்றுவதற்கு இருந்தது. அப்படி இந்த உலகத்தையே படைத்தவர் முருகன் தான். அத்தனை கண்டுபிடிப்புகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு கிட்ட கண்டுபிடிப்புகள் வந்து முருகன் நால ஏற்பட்ட ஒரு கண்டுபிடிப்புகள் தான். முருகன் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளின் தொடர்ச்சி தான். கண்டுபிடிப்புகள்னே நம்ம தனியாக ஒரு விழியம் பார்க்கலாம், எந்தெந்த கண்டுபிடிப்புகள்லாம் முருகன் கண்டுபிடித்திருக்கிறார் அப்படிங்கிறது. முருகன் கடவுளை தாண்டி அவர் ஒரு விஞ்ஞானி. அப்படிப்பட்ட அந்த முருகனை குறித்தது தான் பிரம்மன். அப்போ இந்த ஃபார்முலா ஃபோர் அப்படிங்கிறது வந்து முருகனை தான் குறிக்குது. இந்த ஃபார்முலா ஃபோரை வந்து இவங்க நடத்துகிற தேதி, நடத்துறதுக்கான காரணம், இதெல்லாம் வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இதை நடத்துறதுக்காக அவங்க திட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்களால நடத்த முடியலை. ஏன்னா மழை வெள்ளத்தினால நடத்த முடியல அப்படிங்கிற தகவல் சொல்ல போட்டுச்சு. இதில் வந்து அவங்க இதை நடத்துறதுக்காக அவங்க செலவிட்ட தொகை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கோடி. நாலு கூட்டல் ரெண்டு சிக்குல்ட்டு ஆறுன்னு அதுவும் ஆறைத்தான் குறிக்குது. இதில் ஆறு கோடி வந்து மிஸ்சேலியஸ் எக்ஸ எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லி இதர செலவுகளுக்காகவும், அதே மாதிரி இன்னொரு ஆறு கோடி வந்து ரோடு சரி பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்தினா சொன்னாங்க. இதுவும் பாருங்கள், ஆறு ஆறுன்னு தொடர்ந்து முருகனை குறிக்கிற மாதிரியான ஆறுங்கிற எண்கள் வருது. முருகனை குறித்த ஆறுங்கிற எண்ணத்தான் இந்த சகுனிங்கிறவன் திருடிக்கிட்டான். ஆனால் ஆறுங்கிறது முதன்மையாக ஆறுமுகனை குறித்து முருகனை குறிக்குது. முருகன் தான் மொத மொத உருளை வண்டியை கண்டுபிடித்தார். முதல் பாண்டியரே முருகன் தான். அந்த வண்டியர் அப்படிங்கிறதான் பாண்டியர் அப்படின்னு ஆச்சுங்கிற மாதிரி தகவல்லாம் நமக்கு tamil sinthanaiyalar peravai ஐயா பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது முருகனை மையப்படுத்தி நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். இதில் என்னென்ன இடத்துல இலுமினாட்டி சாயல் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அவங்க இது எப்படி நடத்த போகிறாங்க, எந்த இடத்தெல்லாம் இந்த காரை சுற்றி வரப்போகுது, இந்த பந்தயம் நடக்க போகிற இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஒரு வரைபடமாக வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதைத்தான் அவங்க லோகோ மாதிரியே காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது உண்மைக்கே எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. இதில் அவங்க சொல்கிறது மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரம், அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க பத்தொம்போது கார்னர் இருக்குங்கிறாங்க. இது எல்லாமே இலுமினாட்டி எண்கள் மாதிரி தான் தெரியுது. இன்னொன்று, இதை நீங்கள் வந்து அந்த ஷேப்பை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்குறதுக்கே கோடாரி மாதிரி இருக்குது. நீங்கள் கோடாரியோட படத்தை பாருங்கள், இதை பாருங்கள், இதை பார்க்கும்போதே கோடாரின்னு இருக்குது. இதில் வந்து ஐலாண்டு கிரவுண்ட்ஸ் அப்படின்னு நடுவில் இருக்குது. இது ஒரு தீவு பகுதி போலயே அது காட்டுது. இது எதை காட்டுதுன்னா குமரிக்கண்டத்தை கூட இது காட்டுற மாதிரியும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் இது நடத்தப்படக்கூடிய தேதியை பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது மற்றும் பத்து அப்படின்னு தேதியை கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ ஒன்பதை எடுத்துக்கிறோம். ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மொத்தமாக பார்க்கும்போது nine three seven. So Raman, Parasuraman, Murugan அப்படின்னு குறிக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்கள் தான் சுற்றி சுற்றி இவங்க சொல்லக்கூடிய இடத்துலையும் வருது. மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர், இதில் மூணு ஏழு வந்துருச்சா? அதே மாதிரி பத்தொம்போது கார்னர்ஸ் மொத்தமாக கூட்டும் போது பத்தொம்போது தான் வருது. அப்போ இந்த பத்தொம்போது கார்னர்ஸு, ஒன்பது மூணு ஏழு, இதெல்லாம் எல்லாமே மாந்திரிக எண்கள் மாதிரி தான் தெரியுது. இதுக்குள்ளேயும் சில ஒரு ஒரு ரகசிய காரணங்களும் ஏதோ ஒரு தகவல் கடத்தலும் இந்த ஃபார்முலா ஃபோர் அப்படிங்கிற இந்த கார் ரேஸில் இருக்குங்கிறது நமக்கு தெளி தெளிவாக தெரியுது. இதுக்கு முன்னாடி இவங்க செஸ்ஸு நடத்துனாங்க, அதுக்குள்ளேயும் பல காரணங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த கார் ரேஸும், இதுக்கு பின்னாடியும் நிறைய காரணம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. தள்ளி வைக்கப்பட்டு இன்னொரு தேதியில் நடத்த இருப்பாங்க. அந்த தேதியவும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அது எதை குறிக்குது? உண்மையிலேயே மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு மாந்திரீக எண்களை குறிக்கிற மாதிரி ஒரு தேதியில் அவங்க திட்டமிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மமான ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும்.